திருமந்திரம் பாடல் 49. நரைபசு பாசத்து நாதனை உள்ளி உரைபசு பாசத்து ஒருங்கவல்லார்க்கு திரைபசு பாவச் செழுங்கடல் நீந்திக் கரைபசு பாசம் கடந்து எய்தலாமே. பாடல் விளக்கம். நரைபசு பாசத்து நாதனை உள்ளி. இந்த இடத்துல நரைபசு, அதாவது நரை அப்படின்னா யாருக்கு வரும் அப்படின்னா முதியோர்களுக்கு, அதாவது மூத்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதுதான் இங்கேயும் நரைபசு பாசத்து நாதனை உள்ளி, அதாவது எல்லாருக்கும் மூத்தவனாக விளங்கக்கூடிய அந்த நாதனாகிய சிவத்தன்மையை உள்ளில் வைத்து போற்றி உரைபசு பாசத்து ஒருங்க வல்லாருக்கு. உரைதல் அப்படின்னா இருத்தல், அதாவது தஞ்சமடைதல் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ உரைபசு பாசத்து ஒருங்க வல்லாருக்கு, பாசம் கொண்டு அவனிடம் சென்று உரைய வல்லாருக்கு திரைப்பசு பாவ செழுங்கடல் நீந்தி, அதாவது திரைப்பசு அப்படின்றது வந்து இந்த இடத்துல திரை அப்படின்றது வந்து ஒரு மாயை அப்படின்ற மாதிரி வச்சுக்கணும். செழுங்கடல் அதாவது இந்த பாவக்கடல், அந்த பாவமாகிய கடல் வந்து ஒரு திரை போன்று இருந்து நம்மளை அந்த ஆன்ம முன்னேற்றத்திற்கு ஒரு தடையாக இருந்தாலுமே கரைபசு பாசம் கடந்து எய்தலாமே, அதாவது அத்தகைய திரையாகிய மாயை வந்து இந்த செழுங்கடல் போன்று நமக்கு முன்னாடி இருந்து நம்மளோட ஆன்மாவை மறைத்தாலும் பரவாயில்லை, நாம அந்த நரைபசுவாகிய அந்த மூத்த தன்மையாக சிவத்தன்மையை எண்ணிக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல கரைபசு, அதாவது அந்த செழுங்கடலாகிய பாவத்தன்மைக்கான ஒரு கரை தான் அந்த ஆன்ம முன்னேற்றமாகிய சிவத்தன்மை அப்படின்றத வந்து நம்மளால அடைய முடியும் அப்படின்றது தான் அந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா கொடுக்குற விளக்கம்.